Hi friends, welcome to Jaya's Garden. புதுசாக ஒரு கத்தரி வந்திருக்குங்க. இது யார் எந்த உறவு நமக்கு ஷேர் பண்ணாங்கன்னு தெரில. எந்த உறவு ஷேர் பண்ணீங்களோ அவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள், அக்கா நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரெண்டாவது இதோட பெயர் எனக்கு தெரியல. ரொம்ப அழகாக இருக்குங்க நீட்டு கத்திரி. எனக்கு நீளமாக இருக்கிற கத்திரி எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னாக்கா அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சுவை. ரெண்டாவது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அவளை அழகாக அதில் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கா. அவ்வளோ அழகாக இருக்கா. ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு அழகாக இருக்கா. ஆனால் இவளோட பெயர் எனக்கு தெரியல. என்னுடைய ஐம்பத்தி மூணு வருடத்தில் இந்த மாதிரி ஒரு கலர் பார்த்ததே இல்லை. இன்னொரு தடவை காமிக்கவா? அழகுனா அழகு. ரெண்டு கத்திரி கிடக்காங்கங்க. பூக்களும் ஏகப்பட்ட பூக்கள் தெரியுதா? இதோட பெயர் எனக்கு சொல்லுங்கள். இதில் எந்த வரியும் இல்லை. பக்கத்தில் இன்னொன்று காமிக்கிறேன். யாரும் ஓமலூர் கத்திரி நினச்சிக்காதீங்க. இவ ஒருத்தி இருக்காள, இவ வரி வரியாக இருக்கா. இவ வயலட் கலரில் இருக்கா. இவ வந்து பிங்க் கலரில் இருக்கா. ஸோ இதோட பெயர் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். உடனடியாக சொன்னீங்க அப்படின்னாக்க நான் வந்து அதில் பெயரை எழுதி ஒட்டிடுவேன். ஸோ வர்ற போது அவங்க அந்த பெயரோடு அந்த வீடியோவை எடுக்கும்போது அது மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட போய் சேருது. நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக அதை வந்து தெரிஞ்சுக்கணும், விதைகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஸோ அதுக்காக நான் அதில் பெயர் எழுதி ஒட்டாமல் வச்சுருக்கேனே, அதை ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. அதையும் நீங்கள் எனக்கு வந்து உடனடியாக பெயரை தெரியப்படுத்துவீங்களா உறவுகளே? Okay, bye.